வணக்கம், வாழ்க வளமுடன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது மிகவும் சந்தோஷமான நேரம். நான் ஒரு உண்மையை, அதாவது சத்தியத்தை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் நம்பினால் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆம், அது என்னவென்று நாம் பார்ப்போமா? நான் சொல்கிறத நம்புவதற்கு உங்களுக்கு கடினமாக கூட தோன்றலாம். ஏனென்றால் இதுவரை யாரும் அப்படி சொல்லியிருக்க மாட்டார்கள். நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த மதத்தினராக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், நீங்கள் கடவுளை தேடி ஓடுகிறீர்கள் அல்லவா? அந்த கடவுள் வெளியில் இல்லை, அவர் உங்களுக்குள் தான் இருக்கிறார். எப்படி இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? சொல்றேன் கேளுங்க. முதன் முதல்ல கடவுள் மனிதனை உருவாக்கும் பொழுது அவருடைய சாயலால் உருவாக்கி தம்முடைய சுவாசத்தை அவனுக்குள் ஊதினார். மனிதனுக்குள் ஜீவன் வந்தது. அவன் உயிர் பெற்று வாழ்கிறான். அவனுக்குள் காணப்படும் சுவாசமே ஆத்துமா என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆத்துமா, ஜீவன், சுவாசம் இது இல்லை என்றால் நீங்களும் நானும் சடலம்தான். அதனால் தான் சொல்கிறேன், கடவுள் நமக்குள் வாழ்கிறார் என்று. நாம் தான் அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். கடவுளை தேடுகிறவர்கள் உங்களுக்குள் தேடுங்கள், நிச்சயமாக கண்டடைவீர்கள். உங்களுக்குள் வாழும் கடவுள் உங்களை வழிநடத்துவாராக. ஆமேன். இன்னும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Always be happy. God bless you all.